DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. சென்ற வாரம் நாம் நிர்மலா ராஜசேகர் அவர்களையும் அவங்களோட மகள் ஸ்ருதி அவர்களையும் பார்த்தோம். அது தொடர்ந்து பல விஷயங்களை பேசிட்டு இருந்தோம் நம்ம சென்ற வாரம். அது இந்த வாரம் தொடர்ந்து அது குறித்து பேசும் பல விஷயங்கள், பல தகவல்கள் அவங்க இசை குறித்தும் அவருடைய இசை பணி குறித்தும் பேசி கொண்டிருக்காங்க. அங்கு தமிழுக்காக இசையின் மூலம் தங்களுடைய பணிகளை செய்து வராங்க. தொடர்ந்து அவங்கள நாம் சந்திப்போம் இந்த வாரமும். இப்போ உங்களுக்கு எங்கே படிச்சிங்க அங்கே? இப்போ நீங்கள் ஒரு அகாடமிக் குவாலிஃபிகேஷன் இருக்கும், இது தாண்டி இந்த இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாகவே நீங்கள் மியூசிக்கில் தான் படித்ததா நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
என்ன படிச்சிங்க?
ஸோ நான் பிரின்ஸ்டனில் என்னோட under graduate, Princeton University new ஜெர்சியில், அங்கே மியூசிக் படித்தேன்.
Princeton university. Okay.
பட் வேறு சப்ஜெக்ட்ஸ் ஆல்சோ படித்தேன். நான் காக்னிட்டிவ் சயின்ஸில் ஒரு மைனர் பண்ணேன்.
ம் ம் ம்
நியூரோ சயின்ஸ்
நியூரோ சயின்ஸ் மாதிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் பண்ணியிருக்கேன். நான் ஒரு மார்ஷல் ஸ்காலர் இருந்தேன். ஸோ அது ஒரு ஃபெலோஷிப் யூகே கவர்மெண்ட்லேருந்து வருது. அந்த ஃபெலோஷிப்பில் நான் முதல்ல எத்னோ மியூசிக்காலஜி படித்தேன், சோஆஸ் யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டனில். அதுக்கப்புறம் ராயல் நார்தர்ன் காலேஜ் ஆஃப் மியூசிக்கில் ஒரு காம்போசிஷன் டிகிரி படிச்சிருக்கேன். Also Royal College of Music லண்டனில் நான் பாட்டுக்கு, ஆப்ராக்கு அங்கே படிச்சிருக்கேன் அங்கே.
ஓகே. ம்
ஸோ இந்த மூணு டிகிரிஸ் இருக்கு எனக்கு. நான் ஆனால் ஒரு சமாச்சாரம் சொல்லிடுவேன். ஏன்னா என்னோட அகடமிக்ஸ் ரொம்ப முக்கியமான சமாச்சாரம் எனக்கு, எஸ்ஏ ஆல்சோ முக்கியம். நான் நினைக்கிறேன் எஸ்ஏ மூலமாக நம்ம உலகத்தை பற்றி பேசலாம்.
Very good. ம்
ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு காம்போசிஷன் இருக்கு சரோஜினி நாயுடு பற்றி.
ம்
ஸோ நம்ம இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட் பற்றி சொல்லிடலாம், அந்த ஹிஸ்ட்ரி சொல்லிடலாம்.
ம்
அந்த எதுக்கு சரோஜினி நாயுடு நான் சூஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா அவ சொல்லியிருக்கார் விமன் தான், அந்த பெண்கள் தான் ரொம்ப முக்கியம் ஒரு மூவ்மெண்ட்டுக்கு.
ம் ம்
ஏன்னா காந்திஜி சொல்லியிருக்கார் நம்ம ஸ்வராஜ் பண்ணணும், நம்ம பாய்காட் பண்ணணும் அந்த பிரிட்டிஷ் சமாச்சாரம். ஆனா யாரு பண்ண போறார்? அந்த நம்ம சொந்த கப்படா, நம்ம சொந்த சாப்பாடு எல்லாரும் யார் பண்ண போறார்? நம்ம விமன் தான் பண்ண போறார். ஸோ அப்படி சரோஜினி நாயுடு எழுதியிருக்காரு.
அதை நீங்கள் மியூசிக் மூலமாக
நான் அவளோட வார்த்தைகள் வச்சுண்டு நான் ஒரு புது பாட்டை எழுதேன்.
மியூசிக்
45 நிமிஷம், குவயர், ஆர்கெஸ்ட்ரா, அப்புறம் இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்.
அதுக்கு என்ன டைட்டில் கொடுத்தீங்க?
சரோஜினி தான் அவளோட பேரு.
ஓ, அந்த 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 பீஸ்க்கு சரோஜினின்னு தான் பேர்.
ஆமா, அண்ட் அதுல அம்மா தான் வாசிச்சார் அந்த முதல் முதல் கச்சேரியில.
45 minutes வீணை.
அண்ட் ஸ்ரீ தஞ்சாவூர் முருகபூபதி மிருதங்கம் வாசிச்சார் அதுல.
ம் ம் ம்
அது ரொம்ப பெரிய ஹாலில் ஒரு எப்படி சொல்றது 1000 பேர்
ஒரு 700 1000 பேர்
ம்
இருந்தால் அதுக்கு
இருந்த ஒரு அவாளே கூப்பிட்டு இங்கிலாந்துல இவளை இந்த பீஸ் எழுத சொன்னா.
ம் ம்
இதுக்கு இந்த சமயத்துல எங்க அப்பா அம்மாவை நான் ரொம்ப ஞாபகப்படுத்தணும். ஏன்னா இந்த குழந்தைகள் சின்னவாளா இருக்கிறதே அவ வருவா, இவா இங்க வருவா இந்தியாவுக்கு, அப்பா அம்மா அங்க வரத்தே நம்ம தேசிய சுதந்திர போராட்டத்தை பத்தி இதெல்லாம் நிறைய சொன்னதே எங்க அப்பா அம்மா.
அந்த ஹிஸ்ட்ரி, அந்த வரலாறு. ம்
இப்போ சமீபத்துல கலிஃபோர்னியா ஸ்டேட் யூனிவர்சிட்டிக்காக வ.உ. சிதம்பரம் பிள்ளை பத்தி ஒன்று எழுதியிருக்கா.
She is writing.
ஆமா, அவ
நான் எழுதியிருக்கேன்.
ம்
எழுதியிருக்கா ஹெல்ம்ஸ்மென் ஆஃப் the season இங்கிலீஷ்ல.
அது அந்த பீஸ் கம்போசிங்.
அந்த பீஸ் 5 மூவ்மெண்ட் குவாயருக்காக,
ம்
இல்லை, band
பேண்டுக்காக, I'm sorry, பேண்டுக்காக 5 movement.
very good, very good.
5 மூவ்மெண்ட்னா நமக்கு தெரியும், பல்லவி, அனுப்பல்லவி, 3 சரணம் அந்த மாதிரின்னு வச்சுக்கலாம்.
ம் பல்லவி, அனுபல்லவி. ம் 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 ம்
அந்த பாட்டு வந்து இப்போ கலிஃபோர்னியால ரொம்ப பாப்புலரா அவங்க ஸ்கூல் சிஸ்டம்ஸ்ல எடுத்துன்னு வந்திருக்காங்க நம்ம சிதம்பரம் பிள்ளை பத்தி. இதெல்லாம் இவளுக்கு கண்ணு திறந்து இதை பத்தி பேசினது எங்க அப்பா. இவ படிச்ச ஸ்கூல்னு சொல்லுவாங்க, காலேஜ், யூனிவர்சிட்டி இங்கிலாந்துல சோ ஆஸ் அப்படின்னுட்டு. அது என்னம்மா எக்ஸ்பேன்ஷன் அதுக்கு?
School of Oriental and African Studies.
African studies. அதுக்கு வாசல்ல நான் போனேன், என்னை கூப்பிட்டாங்க ஒரு லெக்சருக்கு. அங்க வாசல்ல பார்த்தா எனக்கு தூக்கி வாரி போட்டது, திருவள்ளுவர் உட்காந்துருக்கார்.
வெரி குட்.
பெரிய ஸ்டாச்சு திருவள்ளுவர்ல. முக்கியமான லண்டன்ல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் சேர்ந்த இந்த சோஆஸ்ங்கிற பழம்பெரும் இன்ஸ்டிடியூஷன் வாசல்ல குரலை வச்சுன்னு உட்கார்ந்துருக்கார் அவர்.
திருவள்ளூர்
இதுக்கு மேல நம்ம என்ன சொல்றது சார்? இங்க தான் படிச்சா இவ. அண்ட் அங்க போய் நான் ஒரு நாள் அங்க போன போது கெஸ்டா போய் லைப்ரரியை தேடினேன். உலகத்துல இல்லாத சமாச்சாரங்கள்லாம் அந்த புக்கில் இருக்கு.
அங்கே இருக்கு.
தமிழ் சமாச்சாரங்கள் அந்த சோவாஸ் யூனிவர்சிட்டி லைப்ரரியில இங்கிலாந்துல லண்டன்ல இருக்கு.
அது இங்கிலாந்தில் இருக்கு.
இவ படிச்ச எத்னோ மியூசிக்காலஜி டிகிரி அதுதான் அங்க. இன்ஃபேக்ட் நீ வந்து என்ன ரிசர்ச் பண்ணி இசை பத்தி,
பண் இசை பற்றி, அப்புறம் யாழ் நூல் ஒரு புஸ்தகம் இருக்கு, அது அங்கே காப்பி அங்கே.
யாழ் நூல்னு ரொம்ப ஃபேமஸ் புஸ்தகம் அங்க இருக்கு அந்த லைப்ரரியில.
ம்
நான் அங்கேருந்து என்னை வந்து கிளம்புமா கிளம்புமான்றா என்னால கிளம்ப முடியல சார்.
அவ்வளோ பொக்கிஷம் அங்கே இருக்கு.
அவ்வளோ புக் இருக்கு, நான் பார்க்காத சில புஸ்தகங்கள்லாம் அங்க இருக்கு.
பொக்கிஷம் அங்கே தான் பொக்கிஷம் குவிஞ்சு கிடக்கும்.
பொக்கிஷம் கொமிஞ்சு. நான் சொன்னேன் 2 நாள் வரணும் இந்த லைப்ரரிக்கு, ஏன்னா இவ்வளோ சமாச்சாரம் நான் பார்த்ததில்ல. நான் சங்கம் இல்லை போய்ட்ரி பற்றி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன். அனிதா ரத்னம் மேடம் அவங்க வந்திருந்தாங்க.
ஆமாம், பரதநாட்டியம்.
ஆமாம், அங்கே வந்து பண்ணினாங்க.
ம்
பாஞ்சியா வேர்ல்ட் தியேட்டர்னு ரொம்ப ஃபேமஸ் மீனா நட்ராஜன் அண்ட் தீபாங்கர் முகர்ஜின்னு இருக்காங்க மினசோட்டால. இது வந்து ஸ்ருதி வந்து 2 வயசு கூட இல்லை அப்போ நான் இசை அமைத்தேன், அவங்க வந்து டான்ஸ் பண்ணாங்க. அப்போ கொஞ்சம் அந்த ராகங்கள்லேயே போடலாம் சில பாட்டுக்கள்னு நினச்சிட்டு ரிசர்ச் பண்ணேன். அங்கேயும் எய்ம்ஸ் லைப்ரரியில் நிறைய புஸ்தகங்கள் கண்டுபிடிச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் சோவாஸ்ல தான் சார் எத்தனை புஸ்தகம்.
பா, நீங்கள் சொல்கிறது ஒரு பெரிய செய்தி இந்த நேயர்களுக்கு மட்டும் எங்களுக்கும்.
ஆமாம்,
ஸோ ஆஸ் இப்படி நம்முடைய விஷயங்கள் அங்கே இருக்கான்னும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது.
அங்கே இருக்கு,
என்னென்னா இன்னொரு விஷயம், வஉசியை வந்து இங்கே இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் ரொம்ப வருத்தத்தோடு பதிவு பண்ணோம், மறந்துட்டாங்க.
தெரிஞ்சுக்கணும்.
அதுக்கு தான் நான்
வஉசி அவரை பற்றி இவங்க கம்போஸ் பண்ணியிருக்காங்க, சரோஜினி நாயுடு பற்றி பண்ணியிருக்காங்கன்னும் பொழுது அங்கே இருந்துக்கிட்டே இதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே.
ஆமாம் ஆமாம், சரோஜினி. ஆமாம்,
என்னென்னா இங்கே இல்லாத ஒரு விஷயங்கள் அங்கே செஞ்சிட்ருக்காங்க நம்முடைய தமிழர்கள்னும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதை வந்து ஸ்ருதி சொன்ன மாதிரி இசையின் மூலமாக தான் சில விஷயங்களை நம்ம எளிதாக புரிய வைக்க முடியும்.
இசை கல்ச்சர் வந்து is a very soft டிப்ளமசின்னு சொல்லுவாங்க சார்.
டிப்ளமசி,
சாஃப்ட் டிப்ளமசி. நம்ம வந்து ஒரு ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்னா ஆர்ட் தான் சார் ஃபர்ஸ்ட் பாலம்.
ஒற்றுமை, அதில் இசை ரொம்ப முக்கியம்.
இசை ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுல பாஷை கிடையாது பாருங்க.
பாஷை கிடையாது,
நம்ம பேசுற பாஷை வந்து இமோஷன்,
உணர்வுகளை தான் கனெக்ட் பண்ணுறோம்.
உணர்வை தான் நம்ம இசையா அப்படியே உள்ள அப்படியே பூத்துறோம். நம்ம உள்ளேந்து வருது அந்த உணர்வு. உணர்வு புரிஞ்சுக்க பாஷை இதுக்கு அதான் பாஷை.
இல்லை, இந்த சாரே ஜஹாசே அச்சான்னும் போதே அது நம்ம எந்த மொழி பேசினாலும், தெலுங்கு பேசினாலும், ஒரியா ஒடிசா பேசினாலும், இல்லை தமிழ் பேசினாலும், ஹிந்தி பேசினாலும், அந்த ஒரு பாட்டு வரும்பொழுது நமக்குள்ள ஒரு இந்தியர்ன்ற ஒரு உணர்வு வருது பார்த்தீங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஜனகணமனதி நம்ம தேசிய கீதம் போடும்போது நமக்கு தெரியாமையே உள்ளவே இடன், அது உள்ள ஒரு உணர்வுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஆத்மா அது இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா,
அதான் நீங்கள் சொன்னது அந்த இசைக்கு அவ்வளோ இது இருக்குது.
அவ்வளோ
நீங்கள் அந்த உங்ககிட்ட வரேன், இந்த 30-33 வருஷமாக வந்து என்ன மாதிரியான காரியங்கள் இசைத்துறைக்கு நீங்கள் அங்கே எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது அந்த நாட்டில், மினசோட்டாவில், யூஎஸில் நம்ம இசைக்கு எவ்வளோ இது இருக்குது, நீங்கள் என்ன மாதிரியான சேவைகள், சேவைன்னு சொல்லலாம் அதை, நீங்கள் என்னதான் அது மூலமாக நம்மளுக்கு பல ஒரு வருமானம் வந்தாலும் கூட அது ஒரு சேவை தான்.
கண்டிப்பா. ஆமா, அண்ட் நிறைய சமாச்சாரங்கள்ல வருமானமே இருக்காது சார். இசைக்கு எங்க சார் வருமானம்? இன்ஃபேக்ட் கம்ப்யூட்டரை விட்டுட்டு நான் இதுக்கு வந்த போது எல்லாரும் கேட்டாங்க, ஐயோ நீங்க எல்லாருக்கும் தெரியும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல எவ்வளோ டிமாண்ட் இருக்கு, அதுக்கு என்ன பே எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இசை வந்து எக்ஸாக்ட் ஆப்போசிட். என்னைக்குமே இசைக்கு வந்து யாராவது விரும்பி கொடுத்தாதான் பணம். இப்போ நம்ம டிமாண்ட் பண்ற, அதுவும் அந்த காலத்துலலாம் டிமாண்ட்லாம் யாருமே பண்ண முடியாது, என்னைக்குமே பண்ண முடியாது.
ஆமாம்,
ஸோ பணங்கிறது செகண்டரி சார். கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வாழ்க்கையை நடத்துகிற அளவுக்கு இருக்கு. ஸோ முதல்ல என்னோட டியூட்டி என்ன, நம்ம இசை வந்து பாரம்பரியமாக வந்து ஒரு வாத்தியார் ஸ்டூடெண்ட்டை தயார் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட் வந்து வாத்தியார் ஆகி அந்த மாதிரி தான் வந்துன்னு இருக்கு. 2000 வருஷம் வந்த கர்நாடக இசை, இந்துஸ்தானி இசையெல்லாம் இப்படி தான் வந்திருக்கு.
வருஷம்.
ஸோ முதல்ல என்னோட டியூட்டி என்ன, நான் சொல்லிக் கொடுக்கணும், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிக் கொடுக்கணும். ஸோ நாதரசா அப்படிங்கிற ஒரு இப்போ ஒரு அறக்கட்டளை அமைத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வெறுமனே சிம்பிளாக ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சு நான் 13 வயசுலேருந்து எங்கள் வாத்தியார்கள் என்னை சொல்லிக் கொடுக்க தயார் பண்ணாங்க. 13வது வயசுல நான் கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன்.
ஓ, நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்க.
ஆமாம், எங்கள் வாத்தியார் உட்காருவாங்க ரூமில், பெங்களூரில் இது நடந்தது, ஜி சென்னம்மான்னு.
ம்
அவங்க அப்படி மேலே ஒரு இடத்துல வயசாகிடுத்தப்போ மேலே உட்காருவாங்க, கீழே நான் உட்காரணும். 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் வர அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் கிளாஸ் எடுக்கணும் அவங்க கண்ணோட்டத்தில். ஸோ அப்படி தயார் பண்ணாங்க. ஸோ நான் எப்போவுமே பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். காலேஜ்லேயும் நிறையா பேருக்கு சொல்லி கொடுத்தேன். ஆனால் ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பித்தது ஒரு 33 வருஷம் முன்னாடி நாதரசா.
அது கூட நான் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை தான் கேட்டேன், இந்த பேருன்னா எல்லாரும் ரசம்னு வைக்கலாம், ஏன்னா எங்களுக்கெல்லாம் ரசம் சாப்பிட பிடிக்கும் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. இப்போ நினச்சேன் சாப்பாட்டு ராம கும்பல் கரெக்டாக தான் சேர்ந்துருக்கோம் நம்மன்னு. ஸோ நாதரசா அப்படின்னு பேர் வச்சோம். அண்ட் அந்த ஆர்கனைசேஷன் இப்போ ரொம்ப நல்லா ஓடிட்டுருக்கு. இதுக்கு பக்க துணையாக இருக்கிற பத்மா வித்யான்னு 2 பேர் நான் ஊரில் இல்லாத போதும் இந்த ஸ்கூலை நடத்துகிறாங்க.
தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க.
அது வாலண்டியர் ஒர்க் தான் சார். ஏன்னா இது ஒரு நான் ப்ராஃபிட் அறக்கட்டளை.
ம் ம் ம்
இதோட அர்த்தம் நான் சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்க, ஏன்னா இந்த டாப்பிக்கு ரொம்ப relevant. Building bridges through music.
ம் பாலம்,
பிரிட்ஜ்னா என்ன சார்? இதுதான் எங்களோட மோட்டோ. ஸோ நாதரச இசை பாலம் த்ரூ மியூசிக்.
இசை பாலம். அதான்.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி இசை மூலமாக அனிமல்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணும், செடிகள் ரெஸ்பாண்ட் பண்ணும், எல்லாமே நம்ம வந்து இசை மூலமாக செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு சமாச்சாரம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஸோ அதனால நாதரசாவோட நோக்கம் அதுதான். இதுதான் நான் செஞ்சிட்ருக்கேன், சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். அப்புறம் நான் அங்கே போனோடனே நினச்சேன், எல்லாரையும் இணைக்கிறதுக்கு இன்னொரு சமாச்சாரம் ஒரு ஆராதனை, நம்ம திருவையாற்றில் பண்ணுற மாதிரி அங்கே ஆராதனை ஆரம்பிக்கலான்னு சந்தோஷத்தோட தெரிவிக்கிறேன். மார்ச் 1ஆம் தேதி எங்கள் 30வது ஆராதனா மினசோட்டால நடக்க போகிறது.
எங்கே? மினசோட்டாவில். இப்போ கிளீவ்லேண்ட்லேயும் நடத்திட்டு இருக்குல்ல?
கிளீவ்லேண்டில் ரொம்ப பிரமாதமாக சிறப்பாக நடக்கிறது. Cleveland Sundaram sir, Balu sir, Venkatraman sir, இப்போ அடுத்த குரூப் கோபி சுந்தரம், சங்கர் சுந்தரம், கார்த்திக் வெங்கட்ராமன் அவங்க பசங்கள்லாம் இப்போ சேர்ந்து பண்ணுறாங்க. ராதிகா பாலசுப்ரமணியம் அவங்கெல்லாம் சேர்ந்து. இதில் வீணா கானம்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கேன் சார். இந்த 2019லேருந்து சுந்தரம் சார் கொடுத்த என்கரேஜ்மெண்ட் தான், அம்மா வீணைக்காக நீ ஏதாவது செய்யணும்னு சொன்னார். அவங்க எனக்கு அவார்ட் இல்லாமல் நிறையா கொடுத்துருக்காங்க, என்னை ஊக்குவிச்சிருக்காங்க பண்ணுறதுக்கு. ஆனால் இது நானாக எடுத்து பண்ண இனிஷியேட்டிவ் இல்லை, அவர் சொன்னதுனால வீணா கானம் 80 பேர் அமெரிக்காலேருந்து 11 மாநிலத்திலேருந்து வீணைக்கு பஸ் விட்டோம் சார். எங்கள் ஊர்லேருந்து வீணை வந்து சீட்டில் உட்காத்தி வச்சு அதுக்கு ஸ்ட்ராப்பு போட்டு ஒரு 20 வீணை தூக்கிட்டு போனோம். அப்புறம் அவங்கவுங்க வீணை மிச்சவங்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஏன்னா வீணையில் ஒரு சமாச்சாரம் நம்ம தூக்கிட்டு போகிறது ரொம்ப சிரமம், பெரிய வாத்தியம் அது.
அதான் பெரிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப கஷ்டம்.
So honey I shrunk the kid வீணான்னு சொல்ல மாதிரி ஒரு சினிமா ஒன்று நடந்திருக்கு. அந்த மாதிரி ஹனி ஐ ஷ்ரங்க் த கிட்ஸ்ன்னு நிறையா வந்திருக்கு சினிமா. அந்த மாதிரி இப்படி ஒரு கேட்ஜெட்டை வச்சு வீணையை ஷ்ரிங்க் பண்ணால் நல்லா தான் இருக்கும். பட் பண்ண முடியாததுனால பஸ்ஸை விட்டு வீணையை எடுத்துகிட்டு போனோம். இப்போது ஏப்ரல் 20ஆம் தேதி கிளீவ்லேண்ட் ஆராதனால எங்களோட வீணாகானம் திருப்பியும் வரப்போகிறது.
ஓ, அங்கே போய் பர்ஃபார்ம் பண்ண போகிறீங்க.
திருப்பியும், ஏன்னா நாங்கள் 5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
இது இல்லாமல் மார்ச் எவ்ரி இயர் வந்து இங்கே ஆராதனை.
அது தியாகராஜ ஆராதனா எங்கள் ஊரில் நடக்கிறது.
ம்
கிளீவ்லேண்டில் அமெரிக்காலேருந்து மாத்திரம் இல்லை, வெளிநாடுலேருந்துலாம் மக்கள் வந்து பண்ணுவாங்க. பட் வீணாக்கு ஒரு இடத்த கொடுத்து 1.5 மணி நேரம் நீங்கள் கச்சேரி பண்ணுங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்ல ப்ரைம் டைமில்.
ம் ம் ஓகே, அது ஒரு
இதுக்கு நான் கிளீவ்லேண்ட் ஆராதனைக்கு நமஸ்காரத்தை தெரிஞ்சுக்கணும், நன்றியும் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஆனால் இதுக்கு ஒரு வருஷம் ஒர்க் பண்ணுவோம் சார் நாங்கள் அந்த ப்ரோக்ராமை சரி.
அந்த
ஏன்னா ஒரு கச்சேரி வாசிப்போம், கிளீவ்லேண்ட் மேடலில் கச்சேரி வாசிக்கிறது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது பெரிய கௌரவம்.
கண்டிப்பாக பெரிய கௌரவம், அவர் கௌரவம் அது.
அதில் நான் வாசிக்க மாட்டேன். இதில் வந்து முருகபூபதி அண்ணா, ஸ்ரீராம் நடராஜன் இவங்கெல்லாம் மிருதங்க வித்வான்கள், ஸ்டூடெண்ட்ஸை தயார் பண்ணுவாங்க.
ம்
அதே மாதிரி நானும் வோக்கல் ஸ்டூடெண்ட்ஸ். இதுக்கு நிறைய வீணா வித்வான்கள், வோக்கல் வித்வான்கள் அவங்க ஸ்டூடெண்ட்ஸை அனுப்புவாங்க. ஸோ அதுக்கும் ஒரு மனசு வேணும் இல்லையா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இத்தனையும் எல்லாரும் சேர்ந்து பண்ணுற காரியங்கள். இது தவிர அமெரிக்கன் கம்போசர்ஸ் ஃபோரம்ங்கிற ஒரு நேஷ்னல் ஆர்கனைசேஷனில் போர்டு மெம்பராக என்னை கூப்பிட்டாங்க 2018. அதுவே எனக்கு ஆச்சரியம். ஏன்னா அது பூரா பூரா வெள்ளைக்கார சங்கீதம் சம்பந்தப்பட்ட ஆர்கனைசேஷன், வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக்.
ம் ம் ம்
ஆனால் என்னை கூப்பிட்ட போதே நினச்சிட்டேன் அது ஒரு நேஷ்னல் ஆர்கனைசேஷன் சார்.
இப்போ இங்கே சங்கீத் சம்மேளன் மாதிரி வச்சுக்கலாங்களா அதை?
இப்போ இங்கே NCPA இருக்குது, இங்கே சபாக்கள்லாம் இருக்குது.
ம் சபா
ஆனால் அது வந்து கம்போசர்ஸ்க்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷன், இயக்கம், 50 வருஷம் இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன்.
ஒரு இயக்கம், அது ஒரு மூமெண்ட். ம் அதில் நீங்கள் உறுப்பினர்.
அதில் போர்டு உறுப்பினராக சேர்ந்தேன். அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு நீங்கள் சேர்பர்சனாக இருக்கணும்னு சொன்னாங்க.
ஓ,
ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு தமிழ் பெண், ஒரு இந்திய பெண் அதை சொல்ல விரும்புகிறேன்.
அது ரொம்ப முக்கியமாக அழுத்தமாக சொல்லணும்.
ஏன்னா அங்கே நிறைய இடத்துல ஆண்கள் தான் இருக்காங்க இந்த மாதிரி பொசிஷன்ஸில்.
அந்த ஒரு மேல் டாமினேஷன் உள்ள ஒரு கல்ச்சர்.
அது அது உலகத்திலே நடக்கிறது தான் சார். அதனால நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் ஒரு லேடியை கூப்பிட்டு, அதுவும் ஒரு Indian lady with Carnatic music as the main music.
அதில் அவங்களே சேர் பர்சனை உட்கார வைக்கிறது.
ஆமாம் ஆமாம். நான் கேட்டேன், இன்ஃபேக்ட் எங்கள் அப்பாவை கேட்டேன். எங்கள் அப்பா ஸ்டேட் பேங்க் வங்கியோட MD ஆகி ரிட்டையர் ஆனார். அப்பா இந்த மாதிரி கேட்குறாங்க, எடுத்துக்கலாமான்னு. அந்த எது கையெழுத்து போட்டாலும் படிச்சுட்டு கையெழுத்து போடு அப்படின்னு சொன்னாங்க. அது ஒண்டி தான் முக்கியமான சமாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு 4 வருஷம் நான் சர்வ் பண்ணேன்.
ம் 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 ம்
அப்புறம் நான் கோச்சேர் ஒருத்தர் கேட்டேன். ஏன்னா கோச்சேர் கூட சேர்ந்து, ஏன்னா நிறைய ட்ராவல் கச்சேரின்னு போகிறது நம்மளும் வேலை செய்கிற மாதிரி இருக்கணுங்கிறதுனால ஐ ஆஸ்ட் லிங்கன் சென்டரோட டிரெக்டர் என்னோட கோச்சேராக இருந்தார்.
ம் ம் ஓ, very good very good.
So அது ரொம்ப ஒரு நல்ல சமாச்சாரம்.
அது பெரிய இயக்க ஒரு ஒரு ஃபோரம் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போது இதுலேருந்து நிறைய கற்றுண்டேன் சார் நான், எப்படி ஒர்க் பண்ணணும் இந்த என்வாயர்மெண்ட்டில் எல்லாமே.
இல்லை, எனக்கு நீங்கள் சொல்கிற ஒரு நிகழ்வு எனக்கு வரலாற்றில் ஞாபகம் இருக்குது. இதே உலகத்தினுடைய மிக பழமையான பல்கலைக்கழகம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் தான்.
ம் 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 ஆமாம்.
எல்லாமே அதை படிக்கிறது, கேட்டு உள்ள போகிறதே பெரிய பெருமைன்னு சொல்லிப்பாங்க, அந்த சீட் கிடைக்கும். அங்கே இரண்டாம் உலகப் போர் நடக்கின்ற பொழுது பொருளாதார நெருக்கடி வந்தப்போ ஆண்களும் பெண்களும் ஒன்றாக அமர்ந்து கிளாஸ் ரூம் படிக்கணும், ஏன்னா பணம் செலவு பண்ணணும், ஒவ்வொரு கிளாஸ் ரூமுக்கும் ஃபெசிலிட்டிஸ் பண்ண முடியும், ஃபெசிலிட்டேட் பண்ண முடியாதுன்றாங்க.
ம் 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 கரெக்ட் கரெக்ட்.
அந்த வைஸ் சான்சலர் கேட்டப்போ அந்த இது நடந்த விஷயம்.
ஆமாம்
அந்த அமெரிக்க ஆண் மாணவர்கள் என்ன சொல்கிறாங்களா, it is an insult to the masculine ஜெண்டர்னாங்களாம். அதாவது பெண்களோட உட்காந்து படிக்கிறதுன்றது வந்து எங்களுக்கு ஒரு இழுக்கு. எங்கே பாருங்கள், அமெரிக்காவில்.
ஆமாம்
ஆனால் நாம நாடு வந்து முதல் கோ எஜுகேஷன் வந்தது இந்தியாவில் தான்.
சார், நம்ம நாடு எங்கேயோ இருக்கு சார் சில விஷயங்கள்லாம்.
இல்லை, நம்ம பின்னோக்கி இருக்கிற நாடுன்னு நம்ம சொல்கிறோம், வெஸ்டர்ன் கல்ச்சர்னு சொல்கிறோம்.
ஆமாம், இல்லவே இல்லை. ஆமாம் ஆமாம்.
ஆனால் இங்கே தான் வந்து நம்ம சிலப்பதிகாரத்தில் பார்த்துருப்போம், இங்கே தான் முதல் புத்த பிச்சுக்களோட மாதவி பிறந்த இந்த பொண்ணு மணிமேகலை அங்கே தான் படிச்சிருக்காங்க.
மணிமேகலை.
அதான் முதல் கோ எஜுகேஷன் உலகத்திலேயே.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அங்கே பாருங்கள், பெரிய ஒரு இன்சல்ட்டுன்றாங்க. அந்த மாதிரி ஒரு நாட்டில் அந்த சென்டரில் உங்களை வந்து ஒரு பெரிய நேஷ்னல் லெவலில் இருக்கிற ஒரு இல்லை உங்களை ஒரு சேர்பர்சன் ஆக்கிறாங்க. எவ்வளோ பெரிய மாற்றங்கள் இந்த இசை.
நிறையா இன்னும் நிறையா வரணும் சார். ஏன்னா நம்ம சொல்ல ரொம்ப பெருமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு தலைமை ஒரு நாடுக்குன்னா இந்திரா காந்தி எப்போ வந்துட்டார் சார் இந்த ஊரில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கலையே, இன்னுமே வரலையே.
இன்னும் அமெரிக்காவில் நடக்கலை சார், அது இன்னும் நடக்கலையே சார். அதனால நான் சொல்ல விரும்புறது நம்ம நாட்டின் பெருமை வெளியில போறவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி தெரியறதோன்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
எல்லோருக்கும் முன்னோடி தெரியுது இல்லை, அங்கே உணர முடியுது இல்லை.
ஆமா,
இப்போ நம்ம இங்கே இருக்கும்போது அது சாதாரணமாக தெரியுது,
அப்ஜெக்டிவிட்டி எப்பவுமே சொல்லுவாங்க, சப்ஜெக்ட் கிட்ட ரொம்ப க்ளோஸா இருந்தா அதை சரியா நம்ம பார்க்க மாட்டோம்னு அருமை.
அது அருமை தெரியாது, அருமை தெரியுது.
அப்ஜெக்டிவிட்டி எப்போ வருதுன்னா கொஞ்சம் தொலைவில் இருந்து ஒரு சுச்சுவேஷனை பார்க்கணும், ஒரு நாடை பார்க்கணும், எல்லாமே எல்லா விதத்துலையுமே கொஞ்சம் தொலைவில் இருந்து பார்த்தா ஃபுல் பிக்சர் கிடைக்கும்னு.
தள்ளி இருக்கணும். ம் ம் கண்டிப்பாக.
நம்ம நாடோட சிறப்புகள் எண்ணிக்கிட்டே போகலாம் சார்.
தொலைநோக்கு பார்வை இருக்கணும்.
ஆமா, தூரத்து பார்வை
நீங்கள் சொல்லுமா, இப்போ ஒரு கம்போசராக இருக்கீங்க, வெஸ்டர்ன் கிளாசிக்கல் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ரெண்டு விஷயம் சொன்னீங்க, வஉசியை பற்றியும் சரோஜினி நாயுடு பற்றி ரெண்டு பீசஸ்ஸு. எவ்வளோ பீசஸ் பண்ணீங்க? இன்னும் உங்களுக்கு ஃப்யூச்சர் ஐடியா என்ன?
எனக்கு இப்போ ஒரு 100 காம்போசிஷன் பண்ணியிருக்கேன்.
ம்
ஃப்யூச்சரில் நான் இன்னும் இந்த சேர்ந்த இசை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு 2-3 பாட்டு இருக்குது.
ம்
நம்ம இந்தியன் கிளாசிக்கல் மியூசிக்கில் மேற்கத்திய இசையில் ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது.
ம் ம்
யூஸ்வலாக ரிப்பீட் பல்லவி நம்ம 2 வாட்டி பண்ணலாம், கச்சேரியில் அந்த டிசிஷன் பண்ணலாம். நம்ம இசையில் கர்நாடக சங்கீதம்ல மேற்கத்திய இசையில் எல்லா ஒரு மெஷராக எழுதணும் கச்சேரிக்கு முன்னாடி. ஸோ எனக்கு அதில் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ண வேணும். எப்படி நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம், அந்த மேற்கத்திய இசையில் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம சங்கீதம்ல என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க, நம்ம மனோதர்மா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதா, நம்ம ராகம்ல நம்ம தானம்ல அதில் தான் நம்ம விஷயம் இருக்குது ஆக்சுவலி நம்ம இசையில். ஸோ அந்த இசையில் எப்படி அதை ஆர்டிஸ்ட் கொண்டு வரலாம், ட்ரெயின் பண்ணலாம் அதில்.
கொண்டு வரலாம்,
ஸோ அதில் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ண வேணும். பட் எனக்கு ஆல்சோ என்ன எப்போ எனக்கு ஏன் நான் இசையில் இருக்கேன் நான் சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம கஷ்டமான சப்ஜெக்ட்ஸ் பற்றி பேசலாம் இசையில், இசை மூலமாக பேசலாம்.
ம் ம்
அம்மா சொன்னார் அந்த இசை எப்படி ரொம்ப ஸ்பெஷல், இசை ரொம்ப சிறப்பான சமாச்சாரம், மனசை
ம் ம்
தொடர.
தொட்டுக்கலாம்,
ஆமா,
ம்
ரைட், எல்லாருமோட. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்ல கொஞ்சம் டென்ஷன் இருக்கு, சில சில சப்ஜெக்ட்ஸ்ல கொஞ்சம் டென்ஷன் இருக்கு.
ம் ம் ம்
பர்ஹாப்ஸ் இசை மூலமா நம்ம இன்னும் ஒரு சேர்ந்த ஊர் எப்படி இருக்கலாம். ஈவன் இந்தியாவில் அதை ஆல்சோ பேசலாம் அதை பற்றி இசை மூலமாக. ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட இசையில் நான் வேறு வேறு ரிலிஜன்ஸ் பற்றி நான் சேர்ந்து எழுதுவேன்.
ம்.
எனக்கு அது கான்ட்ரவர்ஷியலாக இல்லை, ஏன்னா இசை மூலமாக நம்ம சுவாமி பார்த்த முடியும்.
இல்லை, இசை என்பதே தெய்வம்தான்.
அதே தான் ஒரு ரிலிஜன்.
அதை நம்ம மனிதர்கள் வந்து பல வடிவங்களில் இது இவர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு நாம தான் பிரிச்சுக்கிட்டோம். இசையால் அம்மா சொன்ன மாதிரி அது ஒரு soft diplomatic way of Understanding, way of convincing the things.
Correct.
அது மாதிரி அந்த இசை வந்து ஒரு மிகப்பெரிய தெய்வீகமான ஒரு விஷயம். அது ஒரு பாஷை, ஒரு தெய்வத்தினுடைய மொழி தான் இசை.
ம்
அதை வந்து நீங்கள் அந்த முயற்சி வந்து செய்யும் பொழுது பல பேருக்கு அது புரிய வரும்.
கரெக்ட்.
இசையால் முடியாத எதுவுமே கிடையாது. பேச்சுவார்த்தைகளை விட இசை மூலமாக நம்ம பண்ணலாம். ஆனால் அம்மா அப்பா உங்களுடைய தாத்தா பாட்டி இவர்கள் வழி நடத்துகிறாங்க. அதில் என்ன பெருமைனா, நீங்கள் அமெரிக்காலே பிறந்த அமெரிக்காலேயே வந்து லண்டனில் படிச்சிருக்கீங்க, இதெல்லாம் பண்ணாலும் கூட இன்னும் அந்த மொழியை மறக்காம பேசுகிறீங்கல்ல, அது ஒரு பெரிய விஷயம்.
பேச.
இல்லை இல்லை, அது இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் அம்மா சொன்ன மாதிரி தூரம் வந்து பார்த்தா தான் தெரியும். நாங்கள் கிட்ட இருந்து பார்க்குறோம். தமிழ்நாட்டில் வந்து குழந்தைய சேர்க்கும் போதே ஆங்கில மீடியத்தில் தான், இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படின்னு அது ஒரு பெருமையாக, அது ஒரு போலியான நம்மளை நாமளே ஏமாற்றிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலி எனக்கு ரிவர்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு இப்போ.
ரிவர்ஸில் இருக்க, ஏன்னா அங்கே போனோன்னு தமிழ் அருமை தெரியுது.
எனக்கு ஏன்னா சின்ன வயசுல நான் தமிழ் பேச மாட்டேன், ஏன்னா எனக்கு பயம் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ நான் முயற்சிக்கிறேன், நான் தப்பு தான் பேசுறேன், பட் இன்னும் முயற்சிக்கிறேன்.
கண்டிப்பாக. ஆனாலும் வெரி குட். அந்த முயற்சிக்கிறேன்றதே நல்ல தமிழ் தான் அது.
எப்போ அந்த ஏன்னா அந்த பெருமை வந்திருக்கு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
தமிழ், நான் ஒரு தமிழ் பொண்ணு தான். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, அந்த ஐடென்டிட்டி வந்திருக்கு. அது ரொம்ப முக்கியமான சமாச்சாரம் எனக்கு.
ஐடென்டிட்டி ரொம்ப முக்கியம் சார்.
கண்டிப்பாக. இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி தமிழுக்கு பெருமை வந்து தமிழ் இல்லை, உங்களை போன்றவர்கள் அங்கு இந்த தமிழினுடைய பெருமை எடுத்து சொல்கிறீங்கல்ல, அவங்க உணர்றது, நாம் உணர்றது கிடையாது.
நான் அதை ஃபினிஷ்.
நம்ம அப்பா அம்மா நம்ம தாய் குழந்தைகளை நம்ம பெருமையாக பேசுவோம்.
ஆமாம்,
ஆனால் மற்றவர்களை பேச வைப்பது தான் தமிழுக்கு பெருமை. அப்போது தமிழ் வந்து இங்கே அந்த அளவுக்கு நம்ம கிட்ட இருக்குன்னா தெரியல அருமை. பல ஆயிரக்கணக்கான வருஷம் தெய்வத்தை குறித்தும் வாழ்வியலை குறித்தும் சொல்லாத விஷயங்களே கிடையாது. நாம் தமிழில் தான் அந்த இலக்கியங்களில் தான் இருக்குது. தெய்வம்னா என்ன, ஆன்மானா என்னன்னு சொன்னது, மறுபிறவிகள் பிறவிகள் குறித்தும் நாம் பேசியிருக்கோம். திருவாசகத்துக்கு ஈக்குவலாக இன்றைக்கி ஒரு நூல் உலகத்தில் கிடையாது. தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஈக்குவலாக ஒரு கோயில் உலகத்தில் கிடையாது, ஒரு ஆர்கிடெக்சர் இல்லையா?
இதை பற்றி பேசணும் நம்ம. ஆமாம் ஆமாம்
ஆனால் நம்ம 7 7 வண்டர்ஸில் வந்து இன்னும் தஞ்சை பெரிய கோயிலே சேர்க்கல, பெரிய அது வேதனைக்குரியது.
ஆமாம்,
அப்படி ஒரு ஆர்கிடெக்சர் இன்றைக்கி எந்த சிவில் இன்ஜினியராலும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது,
பட் வரப்போறது நான் நினைக்கிறேன், வரப்போறது அந்த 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 ரெக்கக்னிஷன் வரப்போறது.
இல்லை இல்லையா? வரப்போகிறது. Very good
நம்ம செகண்ட் ஜெனரேஷன்ஸ் தான் அதை
very good very good.
நடத்தி கொடுக்கணும்.
ஏற்றி. ஆமா
ஆமாம்,
அதனால் உங்களுக்கு என்னென்னா ரெண்டு பேருக்கும் வந்து நேரம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முக்கியம்.
ஆமா.
ஏன்னா நீங்கள் மேற்கத்திய நாட்டில் இருக்கும்போது அந்த டைம் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக சார்.
அந்த வகையில் நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு நேரம் இருக்குது. நம்ம இந்த தமிழ் பால நிகழ்ச்சிக்கு தாயும் மகளுமாக, அதுவும் ரெண்டும் இசையில் நான் பார்க்கும்போது நம்ம நீங்கள் சொல்லும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. உங்களை சந்திக்கிறது எனக்கு பெரிய வாய்ப்பு இந்த நிகழ்ச்சி மூலமாக.
எங்களுக்கும் சார், எங்களுக்கும்
இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன், எப்படின்னா ஒரு தூண்டுதல், ஓ நாமளும் செய்யலாமே ஏதோ ஒன்று. ஏன்னா சில பேருக்கு செய்யணும்னு தோணும், என்ன பண்ணணும்னு தெரியாது, விஷயம் இருக்கும், ஆனால் இதை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாது.
கண்டிப்பாக.
உங்கள் இரண்டு பேரையும் பார்க்கும்பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சி மூலம் இசை பாலத்தை உருவாக்கி இசையின் மூலம் பல விஷயங்களை நம்ம சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கீங்க. நிறைய பேசிகிட்டே இருக்கலாம், உங்களை பற்றி நிறைய இருக்குது. மீண்டும் அடுத்த முறை வரும்போது வேறு ஒரு கோணத்தில் நம்ம பேசுவோம்.
கண்டிப்பாக பார்ப்போம் சார்.
தொடர்ந்து உங்களுடைய இசைப்பணி, ரெண்டு பேருடைய இசைப்பணியும் இந்தியாவிலும் அமெரிக்கா மற்ற உலக நாடுகளில் பரவணும். ஒரு பெரிய கம்போசராக உங்களை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்.
Thank you.
அது ஒரு வித்தியாசமான கோணத்தில் செஞ்சிட்ருக்கீங்க. அதுக்கு அம்மாவுடைய சப்போர்ட் இருக்குது. அவங்களும் இன்னும் பெரிய கிராமி விருதுகள்லாம் வாங்கணும்னு ஆசை எனக்கு.
Thank you sir.
நீங்கள் ஏன்னா உங்களை மாதிரி ஒரு புதிய கோணத்தில் இசையை பார்த்துட்ருக்கீங்க.
Thank you sir. Thank you. Thank you.
இந்த நிகழ்ச்சிக்கு இந்தியாவுக்கு வந்து இந்த எங்கள் நிலையத்தில் நேயர்களுக்காக வந்து பேசுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you sir. நன்றி. Thank you.
நேயர்களே, இதுவரையில் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் வீணை வித்வான், பாடகர், கம்போசர் என்று சொல்லிகிட்டே போகலாம். அது மட்டுமல்ல, அவருடைய மகள் ஸ்ருதி அவங்களும் வந்து ஒரு கம்போசர், ஒரு வெஸ்டர்ன் இந்தியன் கிளாசிக்கல் மிக்ஸ் பண்ணி அதில் பல விஷயங்களை ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பீசஸை வந்து இன்றைக்கி கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் அவருடைய அதை புத்தகமாக கொண்டு வருகின்ற அந்த முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களை நம்ம வாழ்த்துவோம். தொடர்ந்து அவங்க சொன்ன பல விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எவ்வளோ இசை மிக முக்கியமானது, அதிலும் தமிழ் எவ்வளோ மிக முக்கியமானு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கு பெறணும். உலக நாடுகள் நாங்களும் பல சாதனை செஞ்சிட்ருக்கோம், நாங்கள் இங்கே தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் வர இந்த மின்னஞ்சலுக்கு உங்களுடைய பதிவுகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் அனுப்பலாம். அது நாங்கள் இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சி மூலம் அதை நாங்கள் எடிட் செய்து ஒளிபரப்புவதற்கு தயாராக இருக்கின்றோம். மீண்டும் ஒரு தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.